ஆராய்ந்து அறிந்திருக்கிறீங்க ஆண்டவரே. அல்லேலூயா. இன்னைக்கு மனுஷங்க என்னை பத்தி அறிவாங்களோ இல்லையோ, என் குணமோ என்னோட பத்தி தெரியுமோ தெரியாது தெரியாது. ஆனாலும் ஆண்டவரே, நான் உட்கார்ந்தாலும் சரி, நான் எழுந்தாலும் சரி, நான் நடந்தாலும் சரி, நான் என்ன யோசிக்கிறேன் என்று யாருக்கு தெரியும் ஆண்டவரே? நீங்க அறிந்திருக்கீங்க. அல்லேலூயா. தேவன் நம்மை அறிந்திருக்கிறார், ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். தாவீதை பத்தி நல்லாவே தெரியும் ஆண்டவருக்கு. தாவீது என்ன செய்வான் தெரியும், தாவீது என்ன பண்ணுவான் எல்லாமே தெரியும். சொல்லுவாங்களே உன்னை பத்தி நல்லாவே தெரியுவாங்க பாத்தீங்களா, அதுதான். நல்லா அறிந்திருக்கீங்கப்பா. அவனை பத்தி எல்லாம் புட்டு புட்டு சொல்றீங்களே எல்லாமே ஒவ்வொன்றும். காரணம் என்ன? நான் அறிந்திருக்கேன் அவனை குறிச்சு. அறிகிறது என்னது? அக்கறை உள்ளதான் அதை அறிய முடியும். தாவீது குறிச்சு என்னது ஆண்டவருக்கு அறியும்? ஆண்டவர் என்ன தெரியும்? எல்லாமே தெரியும் ஆண்டவர். அதனாலதான் தாவீது தைரியம் சொல்றான் என்னை ஆராய்ந்து, என் மனைவிக்கு தெரியாது என்னை பத்தி, எங்க அப்பாவுக்கு என்னை பத்தி தெரியாது, எங்க அண்ணனுக்கு என்னை பத்தி தெரியாது ஆண்டவரே. ஆனாலும் என் உள்ளத்துல என்ன இருக்கு என்று யாருக்கு தெரியும்? உமக்கு தெரியும் ஆண்டவரே. நான் என்ன யோசிப்பேன் நமக்கு தெரியும், நான் என்ன சாப்பிடுவேன் நமக்கு தெரியும், நான் எங்க போவேன் நமக்கு தெரியும், நான் என்ன பண்ணுவேன் நமக்கு தெரியும் ஆண்டவரே. எல்லாமே ஆராய்ந்து அறிந்திருக்கிறீங்க. உங்களை குறிச்சு அப்படித்தாங்க ஆண்டவர் எனக்கு ஆராய்ந்திருக்கிறார். உங்களை குறிச்சு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துல ஆண்டவர் உங்களை ஆராய்ந்திருக்கிறார். நீங்க நினைக்கிறீங்க யாருமே நமக்கு பத்தி, யாருமே உங்களை பத்தி கண்டுக்க மாட்டாங்க, யாரும் பத்தி யோசிக்க மாட்டாங்க. ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, அவர் அறிந்திருக்காரு. நான் உட்கார்ந்தாலும் அவர் அறிந்திருக்காரு, நான் நடந்தாலும் அவர் அறிந்திருக்காரு, நான் படுத்தாலும் அறிந்திருக்கிறார், நான் எங்க போறேன் எல்லாமே ஆண்டவர் அறிந்திருக்கிறார். அல்லேலூயா. இந்த மாதம் எல்லாவற்றையும் நம்ம கடந்த போறோம். ஆண்டவர் எல்லாமே தெரியுங்க. அவர் அறிந்திருக்கிறார். அவர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதேதான் யோபுன்னு சொல்றாரு, நான் போகும் வழியை அவர் அறிவார். ஹல்லேலூயா. நான் போகும் வழி யாருக்கு தெரியும்? யார் சொல்றாங்க இந்த வார்த்தை தெரியுமா? யோபு தன் வாழ்க்கையிலே எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில சொல்றான். உட்கார்ந்துக்கிட்டு இப்போ மனைவி இல்ல, பிள்ளைகள் இல்ல, சொத்து இல்ல, எதுவுமே இல்ல, தனித்து விடப்பட்டவனாக உட்கார்ந்திருக்கான். ஸ்தோத்திரம். வியாதியிலே உட்கார்ந்திருக்கான்.
அவன்கிட்ட வந்து பேசுறத கூட விசாரிக்கிறது கூட எந்த மனுஷனும் கிடையாது. இப்ப வந்து இன்னும் என்ன சொல்லுவாங்க, வந்து கொஞ்சம் அவனை இன்னும் கொஞ்சம் அவனு ஏதாவது மனசு கஷ்டப்படுற மாதிரி நோக்கடிக்க மாதிரி பேசுவாங்க. வந்து நீ ஆடாத ஆட்டமாப்பா, நீ பண்ணாத கூத்தா, இன்னும் என்னென்ன சொல்லுமோ சொல்லுவாங்க. ஆனாலும் இப்பேற்பட்ட நிலைமையில யோபு ஒண்ணு சொல்றாரு, என் நண்பர்களுக்கு தெரியாது இதை பத்தி, இங்க சுத்தி இருக்கிற சொந்தக்காரங்க இதை பத்தி தெரியாது ஆண்டவரே, ஆனாலும் நான் போகும் வழி நீர் அறிவீர். ஹல்லேலூயா. இது அழகா சொல்றாரு இயேசு ஒரு பாடல கூட, நீனும் வெள்ளி மார்க்கமு నా యేసుకు அது தெரியணும். நான் போகும் வழி யாருக்கு தெரியும்? தேவனுக்கு தெரியும். மனுஷங்களுக்கு யாருக்குமே தெரியாது நம்ம எங்கே போகிறோம், பிற்காலங்கள் என்ன நடக்கும் என்று யோபுக்கு நல்லாவே தெரியும். அவர் சொல்றாரு, தேவரீர் நீ செய்ய நினைத்தது ஒன்றும் தடையப்படாது என்பதை நான் அறிந்திருக்கிறேன். என்ன காரணம்? நான் போகும் வழி அவருக்கு தெரியும். எனக்கு முன்பாக தேவன் என்ன வைத்திருக்கிறது எனக்கு தெரியும். அல்லேலூயா. அது கஷ்டமா இருந்தாலும் என் தேவன் அதை ஆசீர்வாதமாய் மாத்துவார். அது வந்து பள்ளமா இருந்தாலும் கர்த்தர் அதை நேராக்குவார். காரணம் என்ன? என் தேவனின் வழி அறிந்திருக்கிறார். அதான் தாவீது சொல்றாரு, உன் வழியை கர்த்தருக்கு என்ன பண்ணு, ஒப்புவி, அவரே காரியத்தை வாய்க்க செய்வார். ஏன் கவலைப்படுறீங்க, ஏன் துக்கப்படுறீங்க, ஏன் வேதனைப்படுறீங்க, ஏன் யோசிக்கிறீங்க, ஏன் புலம்புறீங்கன்றாருங்க தாவீது. வழியை விட்டுருங்க அவர்கிட்ட, அவர்கிட்ட சொல்லுங்க, அவர் விசாரிப்பாரு, அவர் அதை நியாயம் செய்வாரு, அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை உனக்கு வாய்க்க செய்வார். வேதாகமத்திலே கூட அழகா ஒரு வார்த்தை இருக்கு, ரொம்ப ஸ்வீட்டான வார்த்தை. நகோமி சொல்றாங்க ரூத்தை பார்த்து, நீ மகளே போய் தூங்கு, அந்த போவாஸ் உன் காரியத்தை முடிக்கிற வரைக்கும் அவன் தூங்க மாட்டான். அல்லேலூயா. இதான் ஆண்டவர் கூட. தேவன் நம்முடைய காரியத்தை அவர் மேல போட்டுக்கிட்டு அவர் நமக்காக நம் காரியத்தை செய்து முடிக்கிற வரைக்கும் அவர் இளைப்படைய மாட்டார். நமக்கு யாராவது நன்மை செஞ்சா நம்ம என்ன பண்றோம்? திருப்பி செய்யறதுக்கு நம்ம என்ன பண்றோம்? பிரயாசப்படுறோம், ஏதாவது நம்ம செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு. அதே போலதான் ஆண்டவர் கூட. ஸ்தோத்திரம். வேதாகமத்திலே கூட எலிசா டெய்லி அங்கெல்லாம் வரும், அந்த ஊருக்கு வரும்போது மேல தங்குவானா வந்து அங்க தங்கும் போது அந்த அம்மா அவருக்கு வீடு கட்டி கொடுத்து மேல சாப்பாடு எல்லாம் அரேஞ்ச் பண்றாங்க, உள்ள கட்டில் மேஜையை போட்டு. எலிசா ஒரு நாள் யோசிக்கிறான், நமக்கு இவ்வளவாய் நம்ம பிரயாசப்படுறாங்களே, நம்மளும் ஏதாவது இவங்களுக்கு செய்யணும். சாதாரண ஊழியக்காரன் தாங்க எலிசா. அவருக்கே மைண்ட்ல இவ்வளவு வந்துச்சுன்னா நம்ம ஆண்டவர் நம்மை குறித்து எப்படி யோசிப்பார் அவர் நினைச்சு பாருங்க. அவரை துதிக்கிற பிள்ளைகள் நாம், அவரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் நாம், அவரோடு இருக்கிற பிள்ளைகள் நாம், நம்முடைய வாழ்க்கையில எப்படி தேவன் நம்மை மறந்திருப்பார் சொல்லுங்க பார்க்கலாம்.
அதான் அங்க சொல்றாரு யோபு கூட, நான் போகும் வழி என் இயேசு அறிவார். நீங்க எல்லாரும் சொல்லணும். அதுதான் நீங்க சொல்லுவாங்க, என்னங்க இப்படி போயிட்டீங்க, என்ன இப்படி மாறிட்டீங்கன்னு வாங்க. நம்ம சொன்ன ஒண்ணு, நான் போகும் வழி யாருக்கு தெரியும்? ஆண்டவருக்கு தெரிஞ்சவங்க. நான் சரியான பாதையில் தான் போய்கிட்டு இருக்கேன். இப்ப சொன்னாங்களா வந்து, என்னங்க அதுல போய் ஊன்ட்டீங்களே சொன்னாங்களா, நான் விழல, இப்ப நிக்கிறேன் ஒருத்தர் இருந்து. அல்லேலூயா. ஒரு காலத்துல விழுந்தா கீழே, இன்னைக்கு ஸ்டடியா தான் நிக்கிறேன். பல பேர் சொன்னாங்க இவன் விழுவான்னு சொல்லி, கர்த்தரோ என்னை தாங்கி கொண்டார். அல்லேலூயா. மனுஷங்க சொல்லுவாங்க இவன் விழுந்துருவான், இவன் விழுவான், எப்போ விழுவான்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. பைபிளுக்கு பாருங்க, யோனா எப்போடா அக்னி வரும், அந்த எப்போ அந்த அழியும் அந்த ஊர் வந்து பாக்குறான் உட்காந்துக்கிட்டு. அல்லேலூயா. அதே மாதிரி இங்க ஜனங்களுக்கு அப்படித்தான் இருக்காங்க, நம்ம மேல கண்ணோக்கமாவே இருக்காங்க. என்ன நடக்கும் பார்க்கலாம், என்ன ஆகும் பார்க்கலாம் சொல்லி ஆண்டவர் விட மாட்டார். அல்லேலூயா. அவரை நம்பி இருக்கிற பிள்ளைகளை ஒரு தீமையும் அணுகாதபடி அவர் நம்மை பாதுகாப்பார். என் வழி இயேசு அறிவார். நான் போக இந்த மாதத்திலே, இந்த வருஷத்திலே நான் எங்க போகணும், என்ன செய்யணும் என்று தேவன் அறிந்திருக்கிறார், ஆராய்ந்து அறிந்திருக்கிறார். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். நம்மை குறித்து தாவீது சொல்றாரு, ஆண்டவரே நான் உட்கார்ந்தா நீங்க பாக்குறீங்க, அறிந்திருக்கீங்க என்றாரு. யோபு சொல்றாரு, நான் போகும் வழி உனக்கு தெரியும் என்றாரு. நம்ம என்ன சொல்லுவோம்?